Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். JST film factory பேனரில் அமல்ராஜ் தயாரிப்பில் GV Prakash நடித்திருக்கும் படம் Blackmail இன்று வெளியாகியிருக்கிறது. இந்த படத்தை இரவுக்கு ஆயிரம் கண்கள், உதயநிதி ஸ்டாலின் நடித்த கண்ணை நம்பாதே படங்களை இயக்கியிருந்த மு. மாறன் இயக்கியிருக்கிறார். GV Prakash மற்றும் தேஜஸ்வினி, பிந்து மாதவி, ஸ்ரீகாந்த், ரமேஷ் திலக், சந்திரிகா, முத்துக்குமார் நடித்திருக்கிறார்கள். சாம் சிஎஸ் இசையமைத்திருக்கிறார். மெடிக்கல் ஏஜென்சி நடத்தி வரும் முத்துக்குமாரிடம் டிரைவராக வேலை செய்கிறார் ஜெய்வி பிரகாஷ். மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்கும் தேஜி அஸ்வினியை காதலிக்கிறார். ஜிவி ஓட்டி வந்த பைக் திடீரென்று காணாமல் போய்விடுகிறது. அதில் ஜிவிக்கு தெரியாமல் 50 லட்சம் மதிப்புள்ள போதைப் பொருட்களை அனுப்பியிருப்பார் முத்துக்குமார். அவ்வளோ மதிப்புள்ள போதைப்பொருள் காணாமல் போனதால் டென்ஷன் ஆகும் முத்துக்குமார் ஜிவி பிரகாஷின் காதலி தேஜு அஸ்வினியை கடத்தி விடுகிறார். தொலைந்த போதைப்பொருள் அல்லது 50 லட்சம் எடுத்து வந்தால்தான் தேஜுவை விடுவிப்பேன் என்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, மலைப்பாதையில் காரில் வந்து கொண்டிருக்கும் போது ஸ்ரீகாந்த் பிந்து மாதவியின் குழந்தை வழியில் காரை மோதி தகராறு செய்யும் ரமேஷ் திலக் மூலம் ஸ்ரீகாந்தின் குழந்தை காணாமல் போய்விடுகிறது. குழந்தை கடத்தலுக்கும் ஜிவி பிரகாஷுக்கும் தொடர்பு இருக்கிறது. அது ஏன்? காதலியை காப்பாற்ற GV Prakash 50 லட்சம் தயார் செய்தாரா? காணாமல் போன போதைப்பொருள் கிடைத்ததா என்பது உட்பட ஏராளமான ட்விஸ்டுகள் ஏற்படுத்தி லாஜிக் மீறல் இல்லாமல் கொடுத்திருக்கிறார் டைரக்டர் மு. மாறன். மாட்டிக்கொண்டு இங்கேயும் அங்கேயும் அல்லாடும் பிரச்சனையான கேரக்டரில் GV Prakash யதார்த்தமாக நடித்திருக்கிறார். ரமேஷ் திலக் இப்போது பல படங்களில் பார்க்க முடிகிறது. வருகின்ற காட்சிகளில் ஸ்கோர் செய்து விடுகிறார். தவிக்கிற அதே சமயம் மெஜஸ்டிக்கான தொழிலதிபர் கேரக்டரில் ஸ்ரீகாந்த் நன்றாக உள்ளது. பிந்து மாதவி ஏன் பிளாக்மெயில் செய்யப்படுகிறார், அவருக்கு பின்னால் என்ன அப்படி கதை இருக்குது என்பது கதையின் ட்விஸ்ட். தேஜஸ்வியின் சிக்கென்ற உருவம் வருகின்ற காட்சிகளில் நன்றாக எக்ஸ்பிரஷன் செய்துள்ளார். வில்லன் லிங்கா பழைய சத்யராஜை ஞாபகப்படுத்தும்படி நடித்திருக்கிறார். ஆக்ஷன் நன்றாக உள்ள இப்படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவிற்கு செகண்ட் ஹாஃபையும் இயக்குனர் கவனம் செலுத்தியிருந்தால் கூடுதல் வெற்றி கிடைத்திருக்கும். இருந்தாலும் பார்த்த படங்களில் பிளாக்மெயில் அதன் ட்விஸ்டுகளுக்காகவே ஓகே. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.